இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா Kuttimeikanpattiயில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்குறோம். அது எந்த இடத்த அமைஞ்சிருக்கு, நீரோட்டம் பார்த்து என்ன சொன்னால் எல்லாமே டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்துட்டு இருக்கிறோம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோடு டு கோழிக்கால்நத்தம் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா Kuttimeikanpatti அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அந்த ஊரில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக அந்த கள்ளக்காட்டுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. இங்கே வந்து நம்ம வந்து ஃபுல்லாக அவங்க இடத்துலையே ஃபுல்லாக எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த இடத்த நமக்கு வந்து ஒரு நாலு லேயர் கிடச்சிது. அந்த நாலு லேயரத்தை நம்ம சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு அந்த நாலு லேயரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லேயர் வந்து உங்களுக்கு தண்ணி லேயர் கண்டிப்பாக நல்ல தண்ணி சப்போர்ட் பண்ணும். ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈரம் மண் இல்லைனா எம்டி கேப்பாக தான் வழுவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் எவ்வளோ ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ தண்ணி வரும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நமக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது நூற்றி எண்பது அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி எழுபது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் கிடைக்கும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் கிடைக்கும். ஃபோர்த் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுநூற்றி எண்பது டு ஒரு எழுநூறு, அதிகபட்சமாக இந்த இடத்த ஒரு எழுநூற்றி ஐம்பது வரைக்கும் டார்கெட் கொடுத்துருக்குறோம். கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி குறையாது, ரெண்டரை இன்ச்சு தண்ணியாட்டு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ட்ரையான பகுதி தான், ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வசதி உள்ள பகுதி கிடையாது.
ஸோ
அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் நம்ம தண்ணி ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. கம்பல்சரியாக ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக கேரண்டியாக வரும், ரெண்டு இன்ச்சு தண்ணியாட்டம் வரலாம், ரெண்டு இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக குறையாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம சொல்கிற அடிக்கணக்கில் கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம், மற்றபடி தண்ணி நல்ல தண்ணி ஆயிரும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாயிண்ட்டை ட்ரில் பண்ணுறதுக்கு எப்படி ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் அமௌண்ட் ஆயிரும், அமௌண்ட் ரெடி பண்ணிக்கிட்டு வண்டி வரும்போது உங்களுக்கு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணதுக்கப்புறம் அடுத்த வீடியோ நான் மேக் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். சரிங்களா? இது போன்ற நீரோட்டம் சம்மந்தமாக போர்வெல் சம்மந்தமாக நீங்கள் வந்து பார்க்கணும், வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆள் கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டீஸ் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் விவசாய தோட்டத்துலேயோ இல்லை உங்கள் வீட்டு மனையிலையோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்கணும், போர் போடணும் அப்படின்னா இல்லை அது சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.